தமிழுக்கும் ஜப்பானிய மொழிக்கும் இடையிலான வினோத தொடர்பு தற்செயலா அல்லது மறந்துவிட்ட வரலாறா? வணக்கம் நண்பர்களே, நான் இனியதமிழ்அமிர்தம் சேனலுக்காக அண்ணாமலைசுகுமாரன். இரண்டு முற்றிலும் மாறுபட்ட, நீண்ட தூரம் விலகியுள்ள இரண்டு மொழிகள் மர்மமான ஒற்றுமைகளை பகிர்ந்து கொள்ள முடியுமா என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? சரி, வாருங்க உள்ளே போகலாம். ஏனென்றால் இன்று நாம் பல ஆண்டுகளாக மொழி ஆராய்ச்சியாளர்களை குழப்பத்தில் ஆழ்த்தும் ஒரு மொழியியல் ஆய்வின் மர்மத்திற்குள் நுழையப் போகிறோம். இதை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் ஜப்பானின் டோக்கியோவில் ஒரு தெருவில் நடந்து செல்கிறீர்கள். திடீரென்று யாரோ ஒரு ஜப்பானியர் உங்கள் சொந்த மொழியான தமிழிலிருந்து ஏதோ ஒன்றைப் போல ஒரு வார்த்தையைச் சொல்வதைக் கேட்கிறீர்கள். இது வித்தியாசமாக தோன்றுகிறது, இல்லையா? ஆனால் இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல என்று நான் உங்களிடம் சொன்னால் என்ன நினைப்பீர்கள்? நான் அண்ணாமலைசுகுமாரன். இன்று நாம் தமிழுக்கும் ஜப்பானியருக்கும் இடையிலான சுவையான மற்றும் எதிர்பாராத தொடர்புகளை ஆராயப் போகிறோம். ஆசியாவின் இருவேறு எதிர்பக்கங்களிலிருந்து இரண்டு மொழிகள் மேலோட்டமாக மிகவும் வித்தியாசமாக இருக்க முடியாது. ஆனால் கொஞ்சம் ஆழமாக இதை தோண்டினால் மொழியின் வளர்ச்சி பரிணாமத்தைப் பற்றி நீங்கள் நினைக்கும் விதத்தை மாற்றக்கூடிய சில முக்கிய ஒற்றுமைகளைக் காண்பீர்கள். இப்போது நாம் இன்னமும் உள்ளே நுழைவதற்கு முன் நான் உங்களிடம் இதை கேட்கிறேன். வியக்கத்தக்க வகையில் ஒத்ததாக தோன்றும் வெவ்வேறு தூரத்து மொழிகளில் உள்ள ஒத்த சொற்களை நீங்கள் எப்போதாவது கவனித்தீர்களா? சரி, அடிப்படையில் இருந்து தொடங்குவோம். தமிழ் தென்னிந்தியாவிலிருந்து வந்த ஒரு மொழியாகும். அதே நேரத்தில் ஜப்பானிய மொழி ஒரு தனி மொழியாக கருதப்படுகிறது. இவைகள் ஒரே மொழி குடும்பத்தில் கூட சேர்ந்தது இல்லை. அப்படியானால் அவர்கள் எப்படி பொதுவான ஒன்றை மொழியில் வைத்திருக்க முடியும்? முதலில் ஓனோமேட்டோபோயா பற்றி பேசலாம். உங்களுக்கு தெரியுமா? அந்த பல வேடிக்கையான வார்த்தைகள் அவை ஒன்றை ஒன்று விவரிப்பது போல் இரு மொழிகளிலேயும் ஒரே மாதிரி ஒலிக்கின்றன. தமிழ் மற்றும் ஜப்பானிய மொழிகள் இரண்டும் அவற்றால் நிரம்பியுள்ளன. மேலும் சில வியக்கத்தக்க வகையில் மிகவும் ஒத்தவை. உதாரணத்திற்கு, மழையின் சத்தம். தமிழில் இது போட்டு போட்டு. ஜப்பானிய மொழியா? போட்சு போட்சு. சுற்றித் திரிகிறதா? தமிழ் கிரு கிரு என்றும் ஜப்பானியர்கள் குரு குரு என்றும் கூறுகிறார்கள்.
அரிப்புக்கான வார்த்தை கூட இரண்டிலும் ஒரே மாதிரியாக இருக்கிறது, முசுமுசு. விழும் ஒலி தமிழில் தொப்பென்று மற்றும் ஜப்பானிய டோப்புன். அமைதியான சிரிப்பு தமிழில் கிசுகிசு மற்றும் ஜப்பானிய குசு குசு. உற்சாகம் தமிழில் பலே பலே மற்றும் ஜப்பானிய வாகு வாகு. இருமல் சத்தம் தமிழில் கொள் கொள் மற்றும் ஜப்பானிய கொன் கொன். இரண்டு மொழிகளும் SOV சொல் வரிசையை பின்பற்றுகின்றன மற்றும் ஒரே மாதிரியான தொடரமைப்பைக் கொண்டுள்ளன. தமிழில் யாருமே இல்லை. ஜப்பானிய மொழி டாரே மோ இனாய். பொருள் அங்கு யாரும் இல்லை. மேற்கூறிய எடுத்துக்காட்டில் ஜப்பானிய மொழியில் மோ என்ற சேர்ப்பு தமிழில் மே அல்லது உம் உடன் ஒத்திருக்கிறது. மே என்பது பேச்சு வழக்கு வடிவம், தூய்மையான சொல் யாரும் இல்லை. தமிழ் மற்றும் ஜப்பானிய மொழிகளுக்கு இடையில் இதே போன்ற சில சொற்களைக் கண்டேன். அவற்றில் சில கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் மற்றும் ஜப்பானிய எழுத்து வடிவத்தில் சொற்களை இடுகையிடுவது கடினம் என்பதால் நான் அதை ஆங்கில எழுத்து வடிவத்தில் வைக்கிறேன். ஜப்பானிய திரு வெட்டு, தமிழில் கீறு, ஸ்கிராட், கட், டியர். ஜப்பானிய நாகரே ஓட்டம், தமிழில் நகரு, மூவ். ஜப்பானிய இரு இருப்பது, தமிழில் இரு, ஸ்டே. ஜப்பானிய கிடாய் எதிர்பார்ப்பு, தமிழில் கிடைக்கும், டு கெட், ஒப்டெயின். ஜப்பானிய நீரோ சிவப்பு, தமிழில் நிறம், கலர். ஜப்பானிய செண்டோ சண்டை, தமிழில் சண்டை, ஃபைட். ஜப்பானிய காராய் ஸ்பைசி ஹாட், சால்ட்டி, தமிழில் கார்ப்பு, ஸ்பைசி, சால்ட்டி. பல அர்த்தங்களைக் கொண்ட சில சொற்கள் கூட இரு மொழிகளிலும் ஒரே அர்த்தத்தைக் கொண்டுள்ளன. எடுத்துக்காட்டாக, கிகிமாசு என்றால் கேட்பது, பயனுள்ளது என்றும் பொருள். தமிழில் கேட்டல் என்ற சொல்லுக்கு கேட்கும் திறன் மற்றும் செயல்திறன் ஆகிய இரண்டும் என்று பொருள். சான்று 1. ஆங்கிலம் can you hear me? ஜப்பானிய மொழி கிகோயிமாசுகா. தமிழில் கேட்கிறதா அல்லது வெறுமனே கேக்குதா? சான்று 2. ஆங்கிலம் is this medicine effective? ஜப்பானிய மொழி கொனோ குசுரிஹா கிகிமாசுகா. தமிழ் இந்த மருந்து கேக்குதா அல்லது கேக்குமா? இது போன்ற இன்னும் பல சொற்கள் உள்ளன. இந்த வீடியோவை அவற்றால் நிரப்ப நான் விரும்பவில்லை. கேள்விகள் ஜப்பானிய மொழியில் கா மற்றும் தமிழில் அ என்று முடிவடைகின்றன. தமிழ் இருக்கா இல்லையா? அது இருக்கிறதா இல்லையா?
ஜப்பானியர்கள் இருக்கா? துகா? அதே அர்த்தம். கா என்பது கேள்வி, இருக்கா, இருக்கா, அது இருக்கிறதா? இரண்டு மொழிகளிலும் குறியீட்டு வார்த்தைகள் கூட. தமிழ் மொழியில் மனைவி, மனைவி, மனை என்றால் வீடு என்று பொருள். எனவே தமிழ் மொழியில் மனைவி என்றால் வீட்டை பராமரிப்பவர் அல்லது வீட்டிற்கு சொந்தமானவர் என்று பொருள். ஜப்பானிய மொழியில் கனாய் கானை, அதாவது கா என்றால் வீடு, ந என்றால் உள்ளே என்று பொருள். ஏமாற்றம் அல்லது ஆச்சரியத்தை வெளிப்படுத்த ஜப்பானியர்கள் இதே போன்ற வெளிப்பாடுகளை பயன்படுத்துகின்றனர். தமிழ் அடா அடா. ஜப்பானிய மொழி ஆரா ஆரா ஃபார் டிஸ்மே. இரண்டு மொழிகளும் ஆம் என்பதற்கு ஆன் என்பதை பயன்படுத்துகின்றன. பேச்சு வழக்கு வடிவத்தில் உஹுன் அல்லது உஹும் இல்லை. பெயர்ச்சொற்கள் அதே பின்னொட்டு பயன்படுத்துகின்றன. பெயர்ச்சொற்களை பொறுத்தவரை இரண்டு மொழிகளும் நா பின்னொட்டு பயன்படுத்துகின்றன. Not all adjectives in Japanese has a na suffix, there are I adjectives and na adjectives. உதாரணங்கள்: அழகான மலர். கிரி நா ஹனா. கிரி என்பது அழகான என்று பொருள்படும் பெயரடை. நீங்கள் எதையாவது விவரிக்க பெயரடை பயன்படுத்தும் போது அதற்கு நா என்ற பின்னொட்டு சேர்க்க வேண்டும். அழகானா பூ. அழகு என்பது அழகான என்று பொருள்படும் பெயரடை. நீங்கள் எதையாவது விவரிக்க பெயரடை பயன்படுத்தும் போது அதற்கு நா என்ற பின்னொட்டு சேர்க்க வேண்டும்.
Watch patiently until the end, where all the valuable references about this video are compiled. Don't miss out.
கனிவான மனிதர். ஷின்செட்சுனா ஹிட்டோ. ஷின்செட்சு என்பது பெயரடை. அன்பான மனிதர். அன்பு என்பது பெயரடை, அது அன்பானா என்று மாறுகிறது. சொற்களஞ்சிய ஒற்றுமைகள். விரிவானதாக இல்லாவிட்டாலும் தமிழுக்கும் ஜப்பானியருக்கும் இடையில் சில சுவாரஸ்யமான சொற்பொருள் ஒற்றுமைகள் உள்ளன. காத்திருங்கள், இன்னும் இருக்கிறது. ஆனால் அது வெறும் சொல்லாடல் மட்டுமல்ல, இந்த மொழிகளின் கட்டமைப்பும் மிகவும் ஒத்திருக்கிறது. இந்த மொழிகள் இரண்டும் தங்கள் வினைச்சொற்களை வாக்கியங்களின் முடிவில் வைக்கிறார்கள். மரியாதையைக் காட்ட சிறப்பு கிளரவ வடிவங்களை பயன்படுத்துகிறார்கள், மேலும் இலக்கண பாலினம் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பது எனக்கு புரிகிறது. சரி, அது நன்றாக இருக்கிறது, ஆனால் அது ஒரு தற்செயலாக இருக்கலாம், இல்லையா? சரி, அங்குதான் வரலாறு இன்னும் சுவாரஸ்யமான திருப்பத்தை எடுக்கிறது.
19ஆம் நூற்றாண்டில் ராபர்ட் கால்டுவெல் என்ற ஆங்கில மிஷனரி இந்த ஒற்றுமைகளை முதன்முதலில் கவனித்தார். அப்போதிருந்து இப்போது வரை ஜப்பான் மற்றும் இந்தியாவை சேர்ந்த மொழியியலாளர்கள் இதை ஆழமாக தோண்டி வருகின்றனர். சில ஜப்பானிய அறிஞர்கள் மேலும் ஆராய்ச்சி செய்ய தமிழ் கூட முழுக்க கற்றுள்ளனர். ஜப்பானிய மொழியியலாளரான சுசுமு ஓனோ தமிழ் பிராந்தியங்களுக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான பண்டைய சடல அடக்க நடைமுறைகளை ஒப்பிட்டுப் பார்த்தார். என்ன என்று யூகிக்க முடிகிறதா? மட்பாண்ட தாழிகள் மற்றும் புதைக்குழிகளில் ஒற்றுமைகளைக் கண்டார். ஆனால் இங்கே அது மிகவும் முக்கியமான ஒரு வரலாற்று தொடர்பு தமிழுக்கும் ஜப்பானுக்கும் உண்டு. அதுதான் போதிசேனர். சீனாவில் ஒரு போதி தர்மர் மாதிரி ஜப்பானில் ஒரு போதிசேனர். ஆனால் இன்னமும் தமிழர்கள் பெரும்பாலும் இதை அதிகம் அறிய மாட்டார்கள். ஏனெனில் அவரைப் பற்றி இன்னமும் ஒரு திரைப்படம் வரவில்லை. தமிழ் நகரமான மதுரையைச் சேர்ந்தவரான போதிசேனா என்ற பௌத்த துறவி 8ஆம் நூற்றாண்டில் ஜப்பானிய கலாச்சாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் என்று ஒரு கோட்பாடு உள்ளது. ஜப்பானின் கட்டகனா எழுத்து முறையை உருவாக்குவதில் அவர் ஒரு பங்கை கொண்டிருந்தார் என்று சிலர் நினைக்கிறார்கள். அடுத்த காணொளி போதிசேனா வரலாறு பற்றி பிரத்யேகமாக வரவிருக்கிறது. அது அவர் ஜப்பான் புத்த மதத்திற்கு தனது சேவைகளை வழங்கியது மற்றும் அங்கு தமிழ் மொழி பரவுவதற்கான சாத்தியமான தொடர்பு பற்றியது. இந்த வீடியோவை முழுசா பார்த்து உங்கள் ஆதரவை தந்தால் அதுவும் விரைவில் வரும். நீங்கள் தரும் ஆதரவுதான் எங்களுக்கு டானிக். எனவே நண்பர்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த இரு மொழிக்கான ஒற்றுமையால் ஒற்றுமைகள் வெறும் தற்செயலா? அல்லது இந்த இரண்டு கலாச்சாரங்களுக்கிடையில் ஒரு மறைக்கப்பட்ட தொடர்பு இருக்க முடியுமா? நீங்கள் பதிலளிப்பதற்கு முன் இதை கவனியுங்கள். ஜப்பானிய மொழியில் 500க்கும் மேற்பட்ட தமிழ் சொற்கள் இருப்பதாக சுடுமோ காம்பே என்ற ஜப்பானிய பேராசிரியர் கூறுகிறார். இது ஒரு சில சீரற்ற ஒற்றுமைகள் மட்டுமல்லது ஒரு சரியான முறைமையில் இருப்பதை உணர்த்துகிறது. இப்போது தமிழ் மற்றும் ஜப்பானியர்கள் நீண்ட காலமாக இருந்திருக்கும் உடன்பிறப்புகள் அல்லது எதுவும் என்று நான் சொல்லவில்லை. இரு மொழிகளில் கவர்ச்சிகரமான ஒற்றுமைகள் இருந்தபோதிலும் இரண்டு மொழிகளும் நேரடியாக தொடர்புபடுத்தப்படவில்லை என்பதை பெரும்பாலான மொழியியலாளர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் இந்த தொடர்புகள் பல நூற்றாண்டுகளாக மொழிகளும் கலாச்சாரங்களும் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு செல்வாக்கு செலுத்தும் சிக்கலான வழிகளைப் பற்றி விளக்கி நம்மை ஆச்சரியப்படுத்துகின்றன. எனவே அடுத்த முறை நீங்கள் ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ளும் போது உங்கள் காதுகளை திறந்து வைத்திருங்கள். அதில் ஆழமான, மறைக்கப்பட்ட வரலாற்றை குறிக்கும் எதிர்பாராத ஒற்றுமையை நீங்கள் எப்போது காணலாம் என்று உங்களுக்கு தெரியாது. இந்த தமிழ் ஜப்பானிய தொடர்புகள் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
வேறு ஏதேனும் எதிர்பாராத மொழி ஒற்றுமைகளுள்ள மொழிகளைப் பற்றி உங்களுக்கு தெரியுமா? கீழே உள்ள கருத்துகளில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த மொழியியல் மர்மங்களை எங்களுடன் சேர்ந்து ஆராய நீங்கள் விரும்பினால், இந்த அறிவிப்பு மணியை விரும்பவும், குழு சேரவும், பெல் அடிக்கவும் மறக்காதீர்கள். இன்னும் ஏராளமான மொழி இரகசியங்கள் கண்டுபிடிக்கப்பட காத்திருக்கின்றன. அவைகள் தொடர்ந்து வெளிவர காத்திருக்கிறது. அடுத்த முறை வரை இது அண்ணாமலைசுகுமாரன் வணக்கம் கூறுகிறேன். சாயினாரா. அல்லது நான் சொல்ல வேண்டும். போயிட்டு வரேன்.
Do subscribe to our channel Iniyatamilamirtham. References. Caldwell, R. 1856. A Comparative Grammar of the Dravidian or South Indian Family of Languages. London, Harrison. This seminal work by Robert Caldwell first noted similarities between Dravidian languages and Japanese. No. S. 1981. The Origins of the Japanese Language. Tokyo, Kokusai Bunka Shinkokai. Susumu Noe's research on potential links between Tamil and Japanese. Fujiwara, A. 1981. A Study of Tamil Traditions in Japanese Culture. Madras, Institute of Asian Studies. Explores cultural connections between Tamil and Japanese traditions. Shiba, S. 1970. A Comparative Study of Tamil and Japanese. Tokyo, Tokyo University of Foreign Studies. Detailed Linguistic Comparison of Tamil and Japanese. Zweibel, K. 1990. Dravidian Linguistics, An Introduction. Pondicherry, Pondicherry Institute of Linguistics and Culture. Provides context on Dravidian languages, including Tamil.